الحمد لله، الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافئ مزيدا، واعف عنا يا كريم يا رحيم يا الله. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك ربنا لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك، ولك الحمد ولك الشكر حتى ترضى. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة مرضية منا إلى روح سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا وهادينا ومرشدنا ومنجينا ومربينا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم، ثم إلى أرواح جميع الأنبياء والصحابة والأولياء من مشارق الأرض ومغاربها، ثم إلى من ماتوا منا من آبائنا وأمهاتنا وأقربائنا وجيراننا ولمن تعلقوا بنا ومن مات في هذه المحلة يا رب العالمين. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنان، ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفر النيران. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், உஸ்தாத்மார்கள், உலகில் வாழும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக எங்களுடைய குடும்பங்களில் இருந்து வஃபாத்தாகிவிட்ட எங்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. வாழும் காலத்தில் அவர்கள் செய்த நன்மையான காரியங்களை பரிபூர்ணமாக ஏற்று அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபர்களை விசாலமானதாக ஆக்குவாயாக. சொர்க்கத்தை தென்றல் வீசக்கூடியதாக ஆக்குவாயாக. வேதனைகளற்றதாக ஆக்குவாயாக. நெருக்கடியற்றதாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபர் வாழ்க்கைக்காக நாங்கள் துவா செய்வது போல் நாங்கள் மூத்தாகிவிட்டால் எங்களுக்காக துவா செய்யக்கூடிய மக்களை இந்த உலகத்தில் நீ ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் மூத்தானவர்களுக்கு துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன சஞ்சலங்கள், வேதனைகள், சோதனைகள், பலா, முசீபத் எல்லாவற்றையும் நீக்கி அருள் புரிவாயாக. திடீர் விபத்துகள், ஆபத்துகள், மாரடைப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. உடல் இயக்கத்தை முடக்கிவிடக்கூடிய வாதங்களில் இருந்து பாதுகாப்பாயாக. உயிர்கொல்லி நோய்களான எய்ட்ஸ், கேன்சரில் இருந்து பாதுகாப்பாயாக. வைரஸ் பெருந்தொற்று நோய்களில் இருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை தருவாயாக. நீடித்த ஆயுளை தருவாயாக. அந்த ஆயுளை உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பிடித்த வழியிலே செலவு செய்யக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தொழில் துறைகளிலே பரக்கச் செய்வாயாக. எங்கள் வியாபாரங்களிலே அபிவிருத்தி செய்வாயாக. எங்கள் கூலிகளிலே அபிவிருத்தி செய்வாயாக. எங்கள் விவசாயங்களிலே அபிவிருத்தி செய்வாயாக. எங்கள் கொடுக்கல் வாங்கலிலே அபிவிருத்தி செய்வாயாக. அனாவசியமான செலவுகளை விட்டும் ஆஸ்பத்திரி செலவுகளை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வட்டி கொடுப்பது வாங்குவதிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. கடன் இல்லாத வாழ்க்கை தருவாயாக. பஞ்சமில்லாத வாழ்க்கை தருவாயாக. வறுமை இல்லாத வாழ்க்கை தருவாயாக. பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை தருவாயாக. போதும் என்ற மனதோடு வாழக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஹராமான வழியில் விழுந்து விடுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லோருக்கும் சொந்த வீட்டை நசீபாக்குவாயாக. விசாலமான வீட்டை நசீபாக்குவாயாக. சொந்த வீட்டை பெற்றவர்கள் வாழ்க்கை முழுக்க அதை நல்ல முறையில் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், மென்மேலும் பொருளாதாரத்திலே நாங்கள் அபிவிருத்தி பெற்று ஜக்காத், ஹஜ் போன்ற பெரும் அமல்களை முறையாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எப்போதும் எங்களை கொடுக்கும் கரங்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பொருளாதாரங்களை மதரசாக்கள், தர்காக்கள், பள்ளிவாசல்கள், நல்ல காரியங்களுக்கு செலவு செய்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே நீ யா அல்லாஹ் நிம்மதியான சூழ்நிலையை தருவாயாக. கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒற்றுமையை தருவாயாக. அன்பை, அரவணைப்பை, அனுசரிப்பை தந்தருள் புரிவாயாக. விட்டு கொடுத்து போகக்கூடிய பெருந்தன்மையை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே உள்ள பெரியவர்கள் சிறியவர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை தருவாயாக. மனக்கசப்புகளை போக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்து பிள்ளைகள் பெரியவர்களின் பேச்சு கேட்டு நடப்பவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்து பெரியவர்கள் சிறியவர்களுக்கு முன்மாதிரியாக நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் பொறுப்புணர்ந்து நடக்கக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே உள்ள சிறு பிள்ளைகள் பட்ட படிப்புகளும் மார்க்க கல்வியும் நல்லொழுக்கமும் பயிலக்கூடிய அளவிற்கான வசதி வாய்ப்பை சூழ்நிலையை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே உள்ள குமர்கள், இளைஞர்கள் அவர்கள் திருமண வயதை அடைந்து விட்டால் சரியான நேரத்தில் சரியான ஜோடியை கண்டு நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. அவர்கள் விரும்புகிற குழந்தையை யா அல்லாஹ் புத்தி சுவாதீனம் நிறைந்த ஆரோக்கியம் நிறைந்த குழந்தையை நீ பரிசளிப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்கள் குடும்பங்களிலே விதவைகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மறுமணத்திற்கான வாசல்களை திறந்து விடுவாயாக. யா அல்லாஹ், மறுமணம் செய்ய வாய்ப்பில்லாதவர்கள், தகுதி இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுடைய விசா ரிசுக்கிற்கு நீயே பொறுப்பெடுத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ, குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையிலேயே மௌத்தாகி விட்டார்களோ அவர்களுக்கும் நாங்கள் ஓதுகிற நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலிருந்தும் நன்மைகளை சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நீ நீக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எத்தனையோ சொல்ல முடியாத பிரச்சனைகள், யா அல்லாஹ் அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து அருள் புரிவாயாக. மனக்கசப்பில்லாத வாழ்க்கை தருவாயாக. புத்துணர்ச்சியான வாழ்க்கையை தருவாயாக. ஒவ்வொரு நாளும் எழுந்தால் அந்த நாளை இன்பமாக அனுபவிக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. உனக்கு பிடித்த வழியில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்கின்ற பாவங்களின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் நிறைய பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், எங்களை மன்னிப்பாயாக.
யா அல்லாஹ், நாங்கள் செய்கிற பாவங்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை ரப்பே. நிச்சயமாக ஷைத்தானுக்கு ஆட்பட்டு விட்டவர்களாக ஆகிவிட்டோம். யா அல்லாஹ், எங்களை காப்பாற்றுவாயாக. மனோ இச்சையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இந்த பூமி போகிற போக்கிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நிறைய பாவங்களை கண் முன்னால் பார்த்து பார்த்து அதை சகஜமாக்கி கொண்டோம். யா அல்லாஹ், பாவங்களை வெறுக்கிற உள்ளத்தை தருவாயாக. பாவங்களை வெறுக்கிற உள்ளத்தை தருவாயாக. பாவங்களை வெறுக்கிற உள்ளத்தை தருவாயாக. பாவிகளை மீட்டெடுக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய திருக்கலிமா ஓங்குவதற்குரிய காரியங்களில் ஈடுபடுபவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. இந்த மார்க்க சேவைக்காக எங்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. மார்க்க வேலைகளுக்காக நீ எங்களை எடுத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வேண்டாம் வேண்டாம் என்று ஓடினாலும் நல்ல காரியங்களுக்காக வேலை செய்பவர்களாக எங்களை ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களை விட்டால் உனக்கு மார்க்க சேவை செய்வதற்கு எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள் ரப்பே. ஆனால் எங்களை நீ கபூல் செய்தாய். யா அல்லாஹ், உன்னுடைய தேர்வை நியாயப்படுத்துபவர்களாக நாங்கள் செயல்படக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே முஸ்லீம்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்களை நீ தீர்ப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லீம்களுக்கு எதிராக வரக்கூடிய சட்ட திட்டங்களை அழித்து ஒழித்து விடுவாயாக. யா அல்லாஹ், அந்த சட்டங்களை இடுபவர்களுக்கு நீ ஹிதாயத்து வழங்குவாயாக. உன்னுடைய தக்தீரில் அவர்களுக்கு நேர்வழி இல்லை என்றால் யா அல்லாஹ், அவர்களை உலகத்தில் மற்ற முஸ்லிம்களுக்கு எதிரானவர்களுக்கு ஒரு பாடமாக படிப்பினையாக ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு எதிரான சட்டத்திட்டங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளில் இருந்து எங்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களை கொன்றுவிட துடிக்கக்கூடிய எதிரிகளிடம் இருந்து யா அல்லாஹ் எங்களை, எங்கள் பெண்களை, குழந்தைகளை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. உலகெங்கிலும் முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளிலிருந்தும் யா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களிலிருந்தும் நிம்மதியான வாழ்வை நீ தருவாயாக. குறிப்பாக கஸ்ஸா மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக. யா அல்லாஹ், தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்பது போல உரிமை கொண்டாடப்படுகிற அந்த புனித பூமியை அந்த மக்களே வாழக்கூடிய ஆளக்கூடிய சூழ்நிலையை நீ தந்தருள் புரிவாயாக. எதிரிகளிடமிருந்து அந்த மக்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எதிர்வரக்கூடிய ரமதானில் அவர்கள் நிம்மதியாக இபாதத்து செய்யக்கூடிய சூழ்நிலையை நீ அவர்களுக்கு தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் நீ தந்தருள் புரிவாயாக. இந்த புனிதமான ரமதானை கண்ணியப்படுத்துபவர்களிலே எங்களை ஆக்குவாயாக. புனித ரமதானின் முந்தைய பத்தில் ரஹமத்தை தேடுபவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், இரண்டாவது பத்தில் மக்ஃபிரத்தை பெற்றவர்களாக ஆக்குவாயாக. மூன்றாவது பத்தில் நரக விடுதலை பெற்று சொர்க்கவாசிகளின் பட்டியலில் இணையக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய ரமதானில் எல்லா நாட்களிலும் நோன்பு வைக்கக்கூடிய தாக்கத்தை எங்களுக்கு தருவாயாக. எல்லா நாட்களிலும் தராவி தொழுகக்கூடிய சௌக்கை ஈடுபாட்டை எங்களுக்கு நீ தருவாயாக. யா அல்லாஹ், எல்லா நாட்களிலேயும் இயன்றவரை அமல்கள் செய்யக்கூடிய சக்தியை எங்களுக்கு நீ தருவாயாக. யா அல்லாஹ், அந்த மாதத்தில் தேவையில்லாத வேலைகள் வருவதை விட்டும், உடல்நலம் இல்லாமல் போவதை விட்டும், ஆஸ்பத்திரிகளுக்கு அலைவதை விட்டும் யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், அந்த இரவிலே உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பிடித்த பொருத்தமான அமல்கள் செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. ரமதானை எப்படியெல்லாம் நீ கண்ணியப்படுத்தி இருக்கிறாயோ அப்படியெல்லாம் நாங்களும் கண்ணியப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களை பாவங்களிலிருந்து திருப்பி விடுவாயாக.
நன்மையான காரியங்களின்பால் ஈடுபாட்டோடு செயல்படக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நல்ல காரியங்களுக்காக யாரெல்லாம் எங்கெல்லாம் உதவுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை சுபிட்சமாக நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக எங்களுடைய மஹல்லா மக்கள் யாரெல்லாம் இந்த மஹல்லா மஸ்ஜிதிற்காகவும் மதரசாக்களுக்காகவும் தர்காக்களுக்காகவும் அன்னதானத்திற்காகவும் சஹர் நேர சாப்பாட்டிற்காகவும் இஃப்தார் நேர கஞ்சிக்காகவும் இன்னும் எந்த வழியிலெல்லாம் செலவு செய்கிறார்களோ யா அல்லாஹ், அவருடைய வாழ்க்கையை சுபிட்சமாக ஆக்கி அருள் புரிவாயாக. அவருடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தி செய்வாயாக. தேவையில்லாத செலவுகள் வருவதை விட்டும் அவர்களை பாதுகாப்பாயாக. அவருடைய குடும்பத்தாரோடு நிம்மதியாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அவருடைய குழந்தை செல்வங்களுக்கு எல்லா வளங்களையும் நிரப்பமாக தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகள் பல சிரமங்களுக்கு மத்தியில் அவர்கள் செயல்படக்கூடியதற்கு சாட்சியாக நாங்கள் இருக்கிறோம். யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ கிருபை செய்வாயாக. அவர்களுக்கு நீ கிருபை செய்வாயாக. அவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், தெரியாமல் செய்துவிட்ட காரியங்களை நீ மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் நன்மையான காரியத்தின்பால் முழு ஈடுபாட்டோடு செயல்படக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. அவருடைய குடும்பத்தாருக்கு பரக்கச் செய்வாயாக. இந்த மஸ்ஜிதினுடைய பணிகள் மிக சிறப்பாக நடப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஸ்ஜிதிலே பணியாற்றக்கூடிய பணியாளர்களும் மஹல்லா மக்களும் உள்ளத்தால் இணைந்தவர்களாக செயல்படக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிடிவாதத்தில் இருக்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களை இணைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக. ஒருவருக்கொருவர் புரிந்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கக்கூடிய வன்மங்களை நீங்கி வாழக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எல்லோரும் சகோதரர்களாக தொழுகையில் எப்படி தோள் தொட்டு தோள் இருக்கிறோமோ அதே போல எங்களுடைய உள்ளங்களையும் நீ இணைத்து விடுவாயாக. உள்ளங்களையும் நீ இணைத்து விடுவாயாக. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போபவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் எங்கள் பள்ளிவாசலுக்கு யாரெல்லாம் ஓதி பார்க்க வருகிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை நீ தருவாயாக. யாரெல்லாம் நிறைய முஸ்லீம் அல்லாதவர்கள் வருகிறார்கள் அவர்களுக்கு நேர்வழியை நசீபாக்குவாயாக. முஸ்லீம்களை புரியக்கூடிய உள்ளத்தை அவர்களுக்கு தருவாயாக. மஸ்ஜிதுகளில் தவறுகள் நடப்பதில்லை என்பதை அறியக்கூடியவர்களாக அவர்களை ஆக்குவாயாக. எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் முன்வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையை நீ தருவாயாக. யாரெல்லாம் யாரெல்லாம் இந்த நாளில் எங்கள் குடும்பத்தில் நோயுற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய நோய்களை எல்லாம் தீர்த்து பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் யாரெல்லாம் இந்த நாளில் கடனாளியாக இருக்கிறோமோ எங்களுடைய கடன்களை எல்லாம் வெகு சீக்கிரத்தில் அடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யாரெல்லாம் இந்த நாளிலே பல பிரச்சனைகளை மனதில் போட்டு குழப்பத்தில் இருக்கிறார்களோ அவருடைய குழப்பத்திலிருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய பாதையை நீ காட்டி அருள் புரிவாயாக. யாரெல்லாம் தெளிவான அறிவை தருவாயாக, தெளிவான சிந்தனையை தருவாயாக. யாரெல்லாம் தைரியத்தோடு வாழக்கூடிய பாக்கியம் தருவாயாக. தன்னம்பிக்கையோடு எங்களை வாழச் செய்வாயாக. பிரச்சனைகள் வந்தால் தைரியத்தோடு துணிச்சலோடு எதிர்கொள்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யாரெல்லாம் தற்கொலை போன்ற தவறான எண்ணங்களின்பால் சென்று விடாமல் பாதுகாப்பாயாக. யாரெல்லாம் ஏமாறுபவர்களிடமிருந்து எங்களை பாதுகாப்பாயாக.
ஏமாற்றுபவர்களிடமிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. எங்கள் காசு பணங்களை யாரிடத்திலேயோ கொண்டு போய் கொடுத்து அவர்கள் எங்களை ஏமாற்றுவதை விட்டோம் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை தன்னிச்சையான தன்னிறைவான சமுதாயமாக எங்களை ஆக்குவாயாக. எந்த நேரத்திலும் எதற்காகவும் யாரிடத்திலும் கையேந்தக்கூடிய சூழ்நிலை வருவதை விட்டும் எங்களை பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக எங்களுடைய இளைய சமுதாயத்தில் பெருகி வரக்கூடிய தலாக்கு ஹுலாவிலிருந்து யா அல்லாஹ், அந்த சிந்தனையிலிருந்து எங்களுடைய இளைய சமுதாயத்தை நீ பாதுகாப்பாயாக. இளைய சமுதாயத்தை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பல்வேறு ஹராம்களை செய்வதற்குண்டான எல்லா வழிகளும் திறந்து விடப்பட்ட நிலையில் இந்த இளைஞர் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உன்னுடைய இரையச்சம் உள்ளத்தில் பதிந்து விடக்கூடிய சூழ்நிலையை நீ தந்து விடுவாயாக. நபிகளாரின் நேசத்தை பெற்றவர்களாக அவர்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக. யா அல்லாஹ், என்னென்ன துஆக்கள் எல்லாம் கேட்டிருக்கிறோமோ எல்லாவற்றையும் கபூல் செய்வாயாக. எதையெல்லாம் கேட்க மறந்திருக்கிறோமோ அவற்றையும் கபூல் செய்வாயாக. எங்கள் வாழ்க்கைக்கு எது தேவை என்று நீ கருதுகிறாயோ அவற்றையும் எங்களுக்கு தருவாயாக. இந்த புனிதமான நன்னாளில் நபிமார்கள், இறைநேசர்கள், நபித்தோழர்கள் எதையெல்லாம் கேட்டார்களோ அவற்றையெல்லாம் எங்களுக்கும் தருவாயாக. எதை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அதை விட்டெல்லாம் எங்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களிடத்தில் துஆ கேட்க சொன்னார்களோ அவர்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றுவாயாக. யாரெல்லாம் துஆ கேட்க சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ, யாருக்கெல்லாம் நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நீ ஏற்று அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த புனிதமான நாளின் பரக்கத்தால் நாங்கள் கேட்கிற எல்லா துஆக்களையும் நீ பரிபூர்ணமாக ஏற்று அருள் புரிவாயாக. நபித்தோழர்களின் பொருட்டால், இறைநேசர்களின் பொருட்டால், இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பாவமறியாத பாலகர்களின் பொருட்டால், இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய முடி நரைத்திருக்கக்கூடிய வயோதிகர்களின் பொருட்டால், ஹாஃபில் ஆலிம்களின் பொருட்டால், சாலிகளின் பொருட்டால், யா அல்லாஹ், இந்த மஹல்லாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இறைநேசர்களின் பொருட்டால் இந்த துஆவை நீ பரிபூர்ணமாக ஏற்றருள் புரிவாயாக. எங்கள் கரங்களை நாங்கள் தாழ்த்துவதற்கு முன்னால் இது ஏற்கப்பட்ட துஆவாக அங்கீகரித்து அருள் புரிவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லி வ சல்லிம் அலா நபிய்யி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.